Hi friends, welcome to Top seven Tamil. நம்ம டாப் செவன் தமிழில் பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் வந்து கொடுக்க போகிறோம். டெய்லி தமிழ் டெஸ்ட்டு முப்பது கொஸ்டின், சரிங்களா? ஸோ தமிழ் டெஸ்ட்டு அப்படின்னும் போது தமிழ் நியூ புக்கில் இருந்தும் டெஸ்ட் கொஸ்டின் இருக்குது, தமிழ் ஓல்டு புக்கில் இருந்துமே வந்து டெஸ்ட் கொஸ்டின் வந்து கொடுக்க போகிறோம். ஸோ டெய்லியும் ஈவினிங் ஏழு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம டாப் செவன் தமிழில் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வீடியோ அப்லோட் ஆயிரும். நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்த்துக்கலாம். டெய்லி டெஸ்ட்டு, இந்த டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் எக்ஸாம் வரைக்கும் வந்து நடக்க போகுது, சரிங்களா? ஸோ டெய்லி முப்பது முப்பது கொஸ்டின் வந்து டெஸ்ட் எழுதி பார்க்க போகிறீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. சப்போஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலை அப்படின்னாலும் டெய்லி ஈவினிங் ஏழு மணிக்கு நம்ம சேனலை பாருங்கள். தமிழ் டெஸ்ட் கொஸ்டின்ஸ் இருக்கும், நீங்கள் டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம தமிழில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் வரையும் இயல் வைஸாக லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி இருக்க அந்த டைம் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறது, டெஸ்ட் எழுதுறது. ஸோ இந்த மெத்தடில் தான் நீ நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் வந்து ரன் பண்ண போகிறோம். ஸோ நல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டெஸ்ட் எழுதுங்க. டெய்லி டெஸ்ட் வந்து நீங்கள் போட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் படிக்கிறத தரவு பண்ணிக்க முடியும், சரிங்களா? ஸோ டெஸ்ட் வந்து கம்பல்சரி வந்து அட்டன் பண்ணணும். எத்தனை டெஸ்ட் எழுதி பார்க்குறீங்களோ அத் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதனால் டெஸ்ட் எழுதி பாருங்கள், சரிங்களா? டெய்லி ஈவினிங் ஏழு மணிக்கு வந்து டெஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து அப்லோட் ஆகும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.